கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற மிஷனரி ஸ்தாபனத்தினுடைய பெயர் என்எம்எஸ் நிறுவனம், இந்திய சுதேச மிஷனரி சங்கம். மிஷனரி பணிக்கு தன் அன்பு மகனை அனுப்பி வைத்தார் ஒரு தாய். சில மாதங்களுக்குள்ளாக அத்தாய்க்கு துக்கச் செய்தி கடந்து வந்தது. அந்த மகனை காட்டுமிராண்டிகள் கொடூரமாக தாக்கி உயிரோடு கடித்து தின்றுவிட்டார்கள். இரண்டாவது மகனையும் அந்த தாய் அங்கேயே அனுப்பி வைத்தாள். இரண்டு மாதங்களுக்குள்ளாக அதே போன்ற செய்தி மீண்டும் வந்தது. கிறிஸ்துவுக்குள் ஆழமான விசுவாசம் கொண்ட அந்த தாய் தன் மூன்றாவது மகனையும் அழைத்தார். இவனே கடைசி மகன். அவனிடம் சொன்னார், மகனே, உன் அண்ணன்கள் அனுப்பப்பட்ட இடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். கிறிஸ்துவின் செய்தியை வெற்றியோடு அறிவி என்று கூறி நெற்றியில் முத்தமிட்டு அனுப்பினார். ஒரு மாதத்திற்குள்ளாக மீண்டும் அதே செய்தி திரும்பி வந்தது. அந்த தாய் கதறி கதறி சத்தத்தை உயர்த்தி அழ ஆரம்பித்தார்கள். உறவினர்கள் கூடி வந்தார்கள். அழாதீர்கள் என்று சொன்னார்கள். அழாதீர்கள் என்று சொன்னவர்களிடம் அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? எனது மூன்று குமாரர்கள் இறந்ததற்காக நான் அழவில்லை, எனக்கு இன்னொரு குமாரன் இல்லையே என்பதற்காக அழுகிறேன் என்றார். ஏனெனில் அவனையும் அனுப்புவதற்கே. மிஷனரி பணி செய்வதற்கு மாபெரும் அர்ப்பணமும் ஆண்டவரின் அழைப்பும் தேவை. இந்தியர்களைக் கொண்டே இந்திய பாணியில் இயேசுவை சொல்ல இதயங்கள் எழும்ப வேண்டும் என்ற இறை சிந்தனையால் நிரப்பப்பட்ட இறை அடியார்கள் பதினேழு பேர் ஓர் இல்லத்தில் கூடினர். அது இருபத்தைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கல்கத்தா என்ற மாநிலத்தில்.
இந்திய சுதேசி மிஷனரி சங்கம் தன் ஆரம்பத்தை அர்ப்பணத்துடன் ஆரம்பித்தது. பேராயர் B S Azariah Y M C A பதவியிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு இதன் முழுநேர பொதுச் செயலராக பொறுப்பேற்றார். அன்றிலிருந்து இன்று வரை இச்சங்கமானது பல நூற்றுக்கணக்கான முழுநேர ஊழியர்களை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு இரட்சிப்பின் நிச்சயத்தை அறிவித்து வருகின்றது. அர்ப்பணிப்புள்ள அடியார்களால் ஆலயங்கள் பல கட்டப்பட்டு ஆண்டவரின் மந்தைக்குள் அநேகர் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். பிரியமானவர்களே, நற்செய்தி பணிக்கு புறப்பட்டுச் செல்ல நீங்களும் ஆயத்தமா? ஆர்வமில்லாத வெதுவெதுப்பான மனிதர்கள் திரள் கூடி ஊழியம் செய்வதை விட ஒரு சில நல்ல அனலான மனிதர்கள் செய்யும் ஊழியம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற கிறிஸ்துவின் அன்பை தன் வாழ்வில் ருசித்து பிறர் வாழ்விலும் கிறிஸ்துவை கொடுக்க வேண்டும் என்று ஆவலோடு ஜெபித்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் N M S, இந்திய சுதேசி மிஷனரி சங்கம். அன்று முதல் இன்று வரை கர்த்தருடைய ஊழியத்தை மிக சீரும் சிறப்புமாக பல்வேறு நிலைகளில் அறிவித்து வருகிறது. ஆம், ஊழியம் என்றால் அர்ப்பணமும் கிறிஸ்துவின் சிந்தையும் நமக்கு வேண்டும். ஊழியத்திற்காக, கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாம் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் நாம் ஜெபத்தோடு கூட கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஆழ்ந்த சிந்தனையில் முடிவெடுக்க வேண்டும். இன்று ஊழியத்தின் காரியங்களுக்காக நாம் எவ்விதமாக ஜெபிக்கிறோம், ஜெபத்தோடு அந்த காரியத்தை முன்னெடுத்து செல்லுகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஊழியம் செய்ய வேண்டும், இயேசுவை அறிவிக்க வேண்டும், கிறிஸ்துவுக்கு ஆராதனை நடத்த வேண்டும் என்று ஒரு சடங்காச்சார முறையில் அல்ல, கிறிஸ்துவை உண்மையில் ருசித்து அதன் பலனை அனுபவித்து அந்த பலன் மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு ஊழியம் செய்ய நாம் வர வேண்டும். அப்போதுதான் அந்த ஊழியத்திலே நாம் வெற்றி வர முடியும். இன்று திருச்சபைகளிலே நாம் பார்க்கும்பொழுது அநேக புதிய புதிய காரியங்கள் திருச்சபைக்குள் கொண்டு வரப்படுகிறது.
திருச்சபையின் ஆயர்களானாலும் சரி, திருச்சபையின் நிர்வாகத்தில் இருப்பவர்களானாலும் சரி, கூடும் பொழுது ஜெப சிந்தையோடும் கர்த்தரின் சித்தம் என்பதை உணர்ந்தவர்களாக திட்டங்களை ஏற்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். ஜெபிக்காமல் மனதில் வந்ததை ஊழியத்திலே நாம் செய்துவிடலாம், நிறைவேற்றிவிடலாம் என்று மக்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக மகிழ்ச்சியாக காணப்படுகின்ற காரியங்களை செய்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். அதில் எந்த புரோஜனமும் இல்லை. திருச்சபையின் ஆயர்கள், திருச்சபையின் ஊழியத்தில் இருக்கிறவர்கள், திருச்சபையின் நிர்வாகத்தில் இருக்கிறவர்கள், மிஷனரி ஸ்தாபனத்தில் பொறுப்பில் இருக்கிறவர்கள், மிஷனரிகளாக பணி செய்கிறவர்கள், நீங்கள் ஒன்று கூடும்போது வீண் வார்த்தைகளை அதிகமாய் அளப்பாதீர்கள். அதிக அதிகமாக கர்த்தருடைய வார்த்தை குறித்தே பேசுங்கள். அவருடைய சித்தத்தை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்து ஆவலோடு சிந்தியுங்கள், அக்கறையோடு சிந்தியுங்கள். அப்பொழுது உங்கள் ஊழியம் மகிமை உள்ளதாக இருக்கும். கிறிஸ்து உங்கள் மூலமாய் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம், சகரியா ஒன்பதாம் அதிகாரம், வெளிப்படுத்தல் ஏழு முதல் ஒன்பது அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.